வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசிரியில் முதலில் தலைப்புச் செய்திகள். அமைதியான முறையில் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சை. வங்காளதேச நிலச்சரிவில் சிக்கி ஆறு பேர் பலி. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் தொடர்பில் வர்த்தமானி அறிவிப்பு. பதுரலிய கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுப்பு. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்து, அறுபத்தி நாலு விவசாயிகள் பலி. இனி விரிவான செய்திகள். பதுரலிய கீன்பல்வில பகுதியில் நபரொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். காணி பிரச்சினை தொடர்பாக இடம்பெற்ற வாக்குவாதம் ஒன்றின் போது ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு குறித்த நபர் கொல்லப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மொரப்பிட்டிய அத்வெல் தோட்ட பகுதியைச் சேர்ந்த எழுபது வயதுடைய ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பதுரலிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலை அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடத்துவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் குறித்த தினத்தில் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை வாக்களிப்பு இடம்பெறும். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த பன்னிரெண்டாம் தேதி நிறைவடைந்தது. அதற்கமைய ஒன்பது அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை சமர்ப்பித்திருந்தனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை அமைதியான முறையில் இன்று காலை ஆரம்பமானதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை தொடர்பான எந்தவித முறைகேடுகளும் பதிவாகவில்லை எனவும் திட்டமிட்டவாறு தடங்களின்றி உரிய நேரத்தில் சகல பரீட்சை நிலையங்களிலும் பரீட்சை ஆரம்பிக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். ஏதுவான காலநிலை நிலவியமையினால் சகல மாணவர்களும் எவ்வித சிக்கலுமின்றி பரீட்சை எழுதியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பமாகிய தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து வரை நடைபெற்றது. குறித்த பரீட்சைக்கு இம்முறை மூன்று லட்சத்தி இருபதனாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றியிருந்ததாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். நைஜீரியா நாட்டில் எழுபதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஏற்றிச் சென்ற மரப்படகு ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவித்துள்ளன. வடமேற்கு நைஜீரியாவில் அயம்ப்ரா மாநில விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளுக்காக தினந்தோறும் ஆற்றினை கடந்து செல்கிறார்கள். இதில் விவசாயிகள் அறுபத்தி நாலு பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். ஆறு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து அந்த நாட்டின் மாபெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பங்களாதேஷில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக தென்கிழக்கு காக்ஸ் பாஜார் மாவட்டத்தின் நிலச்சரிவில் சிக்கி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். டாக்காவிலிருந்து தென்கிழக்கே முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காக்ஸ் பாஜார் மாவட்டத்தில் உள்ள எதிரொலிகள் முகாமில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் குறைந்தது ஒரு ரோஹிங்கியா குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உள்பட்ட ஆறு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலச்சரிவு முகாமில் குறைந்தது மூன்று குடிசைகளை அழித்தது. இதனைத் தொடர்ந்து ஆபத்தான சரிவுகளில் வசிப்பவர்களை வெளியேற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.